ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று. அப்ப இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் அவர்களின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று. சரி, அதை செய்ய வேண்டும் என்று இறங்கியிருக்கிறார்கள். அப்ப இப்ப அசாத் மௌலானா வந்து உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் 2023ஆம் ஆண்டு சேனல் 4 செய்தி நிறுவனத்துக்கும் UNHCR என்று சொல்ற அனைத்துலக மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் ஒரு நேர்காணலை வழங்கியிருந்தார். அதில் என்னென்ன நடந்தது என்பது தொடர்பாக கூறியிருந்தார். அப்ப அதன் பிற்பாடு அவர் சுவிட்சர்லாந்தில் தஞ்சமடைந்திருந்தார். ஆனால் அதன் பிற்பாடு சுவிட்சர்லாந்து வருகின்ற தகவல்களின் அடிப்படையில் அதன் பிற்பாடு அவரை இன்னொரு நாடு அவரை பொருட்படுத்ததாகவும் அதன் பின்னர் பிரான்சுக்கு அவரை மாற்றியதாகவும் இப்போது இந்த அரசு வந்து பிரான்சிலிருந்து அவரை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றது இந்த விசாரணைக்காக என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது உள்ளக தகவல்களின் அடிப்படையில் பல புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு, இன்னும் பேர் குறிப்பிடப்படவில்லை, பல இலங்கையின் பல புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மீது பயணத்தடையை அரசு அனுரகுமார திசாநாயக்க அரசு கொண்டு வர இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இன்னும் அதை வந்து உள்ளக பாதுகாப்பு அதிகாரிகள் தான் கூறியிருக்கிறார்கள். ஆனால் யார் யார் மீது என்று கூறவில்லை. அவர்களின் அறிக்கையின் அடிப்படையில், அதாவது குற்றப்புலனாய்வுத்துறை CIDயின் விசாரணையை தவறாக வழி நடத்தியது வந்து ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் என்று சொல்ற SIS என்ற அமைப்பு இலங்கையின், அடுத்தது டைரக்டரேட் ஆஃப் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் என்று சொல்ற DMI என்ற அமைப்பு, இவை ரெண்டும் தான் தவறாக வழிநடத்தியதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதுவும் ஒரு சிக்கல் மிக்கதாகத்தான் இருக்கும். நீங்கள் கூறுவது போல என்னை பொறுத்தவரையில் இது வந்து இதுவும் ஒரு நாடகமாகவும், அதாவது விசாரணை என்று ஆரம்பித்து இறுதியில் அது ஏதோ ஒரு திசையில் போய் நீத்து போகும் சாத்தியங்கள் தான் தென்படுகின்றது.